I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. கடனை தீர்க்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் இன்னைக்கு அனுஷம் போகுது. புதன்கிழமை வரக்கூடிய அனுஷம், புதனும் சனியும் பரம நட்பு. இன்னைக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் வந்து நைட்டு ஏழு ஐம்பத்தொம்போதுலேருந்து பத்து நான்கு மணி வரைக்கும் இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் போகுது. அதாவது ரொம்ப விசேஷம். விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்வது மைத்திரேய முகூர்த்தம். ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ அதனால் கடனை தீர்க்க முடியல, ரொம்ப நாளாக கடன் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஏழு ஐம்பத்தொம்போதுலேருந்து பத்து நான்கு வரைக்கும் இந்த நேரம் இருக்குது மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தங்கிறது ஏற்கனவே ஏற்கனவே கேலண்டர் வாங்கினவங்களுக்கு தெரியும். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த கேலண்டர்லேயே உங்களுக்கு வந்து கடனை தீர்க்கக்கூடிய நேரம், முகூர்த்தம், நட்சத்திரம், திதி, பரிகாரங்கள் எல்லாமே தெளிவாக அதில் கொடுத்துருக்கேன். கேலண்டர் வாங்காதவங்க நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேலண்டர் வாங்கிக்கலாம். அதே போல் இந்த மைத்திரேய முகூர்த்தம் ரொம்ப விசேஷமானது. எப்பவுமே வந்து ஒரு நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது மறைவு ஸ்தானங்கள். இந்த மறைவு ஸ்தானங்களில் வந்து குருவோ சுக்கிரனோ சனியோ இந்த மாதிரி குரு இருந்துச்சு அப்படின்னா ஏண்டாப்பா கடனை வாங்குறோம், எப்போ கடன் கொடுக்க கொடுக்க அந்த கடன் வந்துக்கிட்டே இருக்கும். மறைவு ஸ்தானங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் குரு இருந்துச்சு அப்படின்னா, அது மிக முக்கியமாக ஆறாம் இடத்துல குரு இருந்துச்சு அப்படின்னா கொடுக்க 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 போட போட வந்துக்கிட்டே இருக்கும், கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே சனி இருந்துச்சு அப்படின்னா எதுக்காக கடன் வாங்குறோம் தெரியாமையே கடன் வாங்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் விரயம் போய்கிட்டே இருக்கும். இது வந்து சனி இருக்கக்கூடிய பட்சத்தில். இதே சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறில் சுக்கிரன் இருந்தது அப்படின்னா நம்ம தொழிலுக்காக விரிவுபடுத்தணும்னு சொல்லி நம்ம கடனை வாங்கிட்டு கடைசியில் போட்ட பணத்தை எடுக்க முடியாமல் தத்தளிச்சுட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய சுக்கிரன். அப்போது குருவோ சுக்கிரனோ சனியோ ஆறு எட்டு பன்னெண்டுல சம்மந்தப்பட்டது அப்படின்னா நிச்சயமாக அந்த கடனை அடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் குதிரை கும்பா போயிடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம பண்ண வேண்டிய மிக முக்கியமாக ஆக வேண்டியது, நம்ம வந்து எதுக்காக கடன் வாங்குறோம், இந்த கடன் அவசியமானதா, அதை ரொம்ப நம்ம வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இது எல்லா வகையிலையும் வந்து யோசனை பண்ணிட்டு தான் நம்ம வந்து நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம இறங்கி பண்ணுறது முக்கியம் இல்லை, கடன் வாங்குறது முக்கியம் இல்லை, அதை கொடுக்கறது தான் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமே. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து தேவைகளுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முன்னேற முடியாது. அவசிய அத்தியாவசியத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம சும்மா சும்மா விஷயத்துக்கெல்லாம் இப்போ கடன் வாங்கக்கூடாது. தொழிலுக்கோ கடன், படிப்பு, அதே மாதிரி மருத்துவ செலவுகள், இந்த விஷயத்துக்கு மட்டும்தான் கடன் வாங்க சொல்ல சொல்றது. மற்ற விஷயத்துக்கு நீங்கள் கடன் வாங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை போய் நம்ம மாட்டிக்குவோம்.
ஸோ அதனால் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் புதுசாக பார்க்குறவங்க ஏழு ஐம்பத்தி ஒம்பது மணிலேருந்து பத்து நான்கு மணி வரைக்கும் இன்னைக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்லை சார் என்னால் கடனை கொடுக்க முடியல, பணமே இல்லை, என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் கடனை கொடுக்குறவங்களுடைய பேர், யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க, அவங்களுடைய மொத்த தொகையை எழுதிக்கோங்க. அந்த மொத்த தொகையும் அவங்க பேரையும் எழுதிட்டு ஒரு நூறுரூவாயாச்சும் இந்த டைமில் எடுத்து வைங்க. அதாவது ஏழு ஐம்பத்தொம்போது மணிலேருந்து நைட்டு சொல்கிறேன் பத்து நான்கு மணி வரைக்கும் இந்த நேரத்தில் இந்த கடனை வந்து எடுத்து வச்சிருங்க. அடுத்த மைத்திர முகூர்த்த நேரத்துக்குள்ளே நிச்சயமாக கடன் தீர்றதை கண் கூட பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கடனை குறைஞ்சிட்டு வரும். எப்பயுமே கடனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, மலை மலையாக ஒரே இடத்துல வந்து பத்து ஐம்பது ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா ஒரே டைமில் குறைக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்னு ஆசைப்படுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த குளிகை நேரத்தில் வந்து எடுத்து வைக்கலாம். இந்த குளிகை நேரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ எடுத்து வச்சு எடுத்து வச்சு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த குளிகை நேரத்துக்குள்ளே அந்த கடனை தீர்ப்புறதுக்கு ஏதோ ஒரு வழி வரும். இதெல்லாம் நம்ம மைத்திர முகூர்த்த நேர கேலண்டரில் கொடுத்துருக்கோம் தெளிவாக, வாங்கினவங்களுக்கு தெரியும் அதில். ஸோ இந்த குளிகை நேரம், நரசிம்மருடைய மந்திரம், கடனை தீர்க்கக்கூடிய பரிகார மந்திரங்கள், இது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். அப்போ கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த காலம், எந்த நட்சத்திரத்தில் கொடுக்கணும், எந்த யோகத்தில் கொடுக்கணும், இது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். அதான் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம்னு சொல்கிறது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து கடனில் ஒரு பகுதியை நம்ம எடுத்து கொடு எடுத்து கொடுக்குறதோ இல்லை எடுத்து வைக்கிறதோ நிச்சயமாக பெரும் கடனை நம்மளுக்கு வந்து நிவாரணம் பண்ணி கொடுக்கும். ஸோ அது மறக்காமல் நீங்கள் எடுத்து வைங்க. கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமானது மறுபடியும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நைட்டு ஏழு ஐம்பத்தி ஒம்பது மணிலேருந்து பத்து நான்கு மணி வரைக்கும் இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. ஸோ டைம் இல்லாதனால தான் இப்போ வந்து லைவில் நான் கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு சென்னை ஒரு பூஜைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போகிறேன், ஹோமங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால அதனால் நம்ம வீடியோவை எடுத்து பண்ணதுனால லைவில் கொடுக்குறேன். ஸோ அன்பர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர காலம் இன்று இரவு, அதாவது புதன்கிழமை இன்று இரவு ஏழு ஐம்பத்தொம்போது மணிலேருந்து பத்து நான்கு மணி வரைக்கும் அந்த டைம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நற்பவி நல்லதே நடக்கட்டும். உங்களுக்கு மேலும் ஜாதகம் சம்மந்தப்பட்ட, நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட, தடைகள் சம்மந்தப்பட்ட, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், தடைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜாதகம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாளைக்கு சென்னையில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நம்மளுடைய sreemkubera யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான விஷயங்களை சந்திப்போம். நற்பவி நல்லது நடக்கட்டும்.